வணக்கம் நண்பர்களே. நட்சத்திரங்கள், கிரகங்கள், சூரியன், சந்திரன் இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையோட இணைஞ்சிருக்கிற அற்புதமான காஸ்மிக் சக்திகள்னு சொல்லலாம். ஆனால் இதில் ஒரு விசித்திரமான நிகழ்வு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திட்டு வருதுன்னா அது சந்திர கிரகணம் தான். செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒம்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு வரைக்கும் சந்திர கிரகணம் நடைபெறுது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அறிவியல் ரீதியாக சந்திர கிரகணம்னா என்ன, ஹிந்து புராணங்கள் சந்திர கிரகணத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக வர்ற எல்லா வியூவர்ஸுமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Vicky, welcome to WIKKI MYSTERIES. அறிவியல் ரீதியாக சந்திர கிரகணம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வந்து சூரிய ஒளியை சந்திரன் அடையாமல் தடுக்கும்போது மூன்று வகையான சந்திர கிரகணம் நடக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து முழு சந்திர கிரகணம். சந்திரன் வந்து முழுவதும் பூமியோட நிழலில் மூழ்கிறோம், இதை வந்து முழு சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. அடுத்து பகுதி சந்திர கிரகணம். சந்திரனோட ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும், இதை பகுதி சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. அடுத்து அரைத்தேர் சந்திர கிரகணம். சந்திரன் வந்து கொஞ்சம் மங்கலா தெரியும், இதை தான் அரைத்தேர் சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. இப்படித்தான் சந்திர கிரகணம் நடைபெறுது. சரி, இந்து புராணங்களில் இந்த சந்திர கிரகணத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விளக்கங்களை சொல்கிறாங்க. அதை பற்றி பார்ப்போம். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலில் கடைஞ்சிருக்காங்க. பாற்கடலில் கடையிறப்ப பாற்கடலிருந்து காமதேனு, லட்சுமி தேவி, ஐராவதம் போன்ற பல அதிசயங்கள் வெளிவந்திருக்கு. அதுக்கடுத்து கடைசியில் மரணமில்லாத வாழ்வு தர்ற அமிர்தமும் வந்திருக்கு. மரணமில்லாத வாழ்வு தர இந்த அமிர்தத்தை யாருக்கு தர்றதுன்னு கேள்வி வர்றப்போ விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் இந்த அமிர்தத்தை வழங்கியிருக்காரு. ஆனால் ஸ்வர்ணபாகுங்கிற அசுரன் தேவர் வேஷம் போட்டு அந்த அமிர்தத்தை குடிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அந்த நேரத்தில் சூரியனும் சந்திரனும் அதை கண்டுபிடிச்சு விஷ்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே விஷ்ணு பகவான் தன்னோட சுதர்சன சக்கரத்தை வச்சு அந்த அசுரனோட தலையை அறுத்திருக்காரு. ஆனால் அந்த அரக்கன் ஏற்கனவே அமிர்தத்தை குடிச்சதுனால அவர் இறக்கல. அந்த அரக்கனோட தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் உருவாயிருச்சு. அப்போ ராகு மிகுந்த கோபத்தோட சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சாபம் கொடுத்திருக்காரு. நீங்க என்னை காட்டி கொடுத்ததுனால நான் உங்களை விழுங்குவேன்னு சாபம் கொடுத்திருக்காரு. இந்த நிகழ்வு தான் புராணங்கள்ல கிரகணம் ஏற்பட காரணம்னு சொல்றாங்க. ராகு சந்திரனை விழுங்குறப்போ சந்திர கிரகணம்னு, ராகு சூரியனை விழுங்குறப்போ சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. ஆனால் ராகுக்கு உடல் இல்லாததுனால சூரியனையும் சந்திரனையும் முழுசா விழுங்க முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் வெளிப்படுறதா புராணங்கள்ல சொல்றாங்க. இதுதான் புராணங்கள்ல சந்திர கிரகணம் ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக சொல்றாங்க. இந்தியாவில் இந்த கிரகண நேரம் இந்துக்களால் ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுது. கிரகண நேரங்களில் உணவு சாப்பிடக்கூடாதுன்னு, கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கிரகண நேரத்தில் மந்திர ஜபம், தர்ப்பணம், தானம் செய்தால் அது ஆயிரம் மடங்கு பலன் தருவதா இந்துக்களால் நம்பப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான அமானுஷ்ய கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.